அன்பு தமிழர்களே, குவைத்தில் இருக்கும்பொழுது எக்ஸ் மற்றும் டிக்டாக் பயன்படுத்தக்கூடிய வெளிநாட்டவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. என்ன நீங்கள் செஞ்சால் இந்த கைது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் அம்காரால ஆசிய நாட்டவர் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்டிருக்காரு, அது குறித்தும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் ட்ரெஸ் இல்லாத படங்களை பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது பிரச்சனை நமக்கு வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் சில நபர்களுக்கு இருக்கும் போல். பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எந்த நாட்டிலையுமே வந்து தடை செய்ய முடியாத ஒரு சூழலில் வந்து இருக்குது. ஏன் அப்படின்னா டெக்னாலஜி அந்த அளவிற்கு வளர்ந்துருக்கு. அதாவது நம்ம கூகுளில் நேரடியாக போய் அதை வந்து பார்க்கவே முடியாது. எல்லா நாடுகளுமே அதை வந்து கூகுள் மூலமாக தடை செஞ்சுருக்காங்க. அதே நேரத்தில் சமூக வலைத்தளங்கள்லேயே நிறையா வந்து அதை பதிவேற்றம் செய்து பார்க்கக்கூடிய வசதிகள் தற்பொழுது வந்து இருக்குது. குவைத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய சட்டம் இங்கே அமல்படுத்தப்பட்டிருக்கிறதால அந்த படங்களை பார்ப்பது அப்படிங்கிறது குற்றம். அதே நேரத்தில் நீங்கள் தனிப்பட்ட முறையில் பார்த்து அது உங்களுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அதில் எந்த ஒரு நபரும் வந்து தலையிடவும் முடியாது. இதுதான் தற்பொழுது குவைத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை. பல வருடங்களாக குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து வருடா வருடம் வீட்டுக்கு போய் வந்து இருந்தாங்க அப்படின்னா இந்த கேள்விகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பல வருடமாக குவைத்திலேயே வந்து வீட்டை பிரிஞ்சு இருந்துட்டு இந்த மாதிரியான தப்பை செஞ்சுட்டு மனசு உறுத்தி இந்த மாதிரியான கேள்விகளெல்லாம் கேட்பது அப்படிங்கிறது ரொம்பவே கவலை ஏற்படுத்துது. முடிந்த வரைக்கும் அந்த மாதிரியான படங்களை பார்ப்பதை தவிர்த்துக்கோங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் நீங்கள் டிக்டாக் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ரொம்பவே கவனமாக பயன்படுத்திங்க, இல்லைன்னா உங்களை கைது செய்வாங்க. காரணம் என்னென்னா, தற்பொழுது ரெண்டு குவைத்தி வழக்கறிஞர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, குவைத்தினுடைய பொதுப்பணித்துறை வேலை வந்து சரியாக செய்ய மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில எக்ஸாம்பிளை வீடியோவாக எடுத்து எக்ஸ் மற்றும் டிக்டாக்ல வந்து பதிவேற்றம் செய்து கமாண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. தற்பொழுது பொதுப்பணித்துறையிலேருந்து அந்த வேலைகள்லாம் அந்தந்த ஒரு ஷெட்யூல் படி நடந்துக்கிட்டே தான் இருக்கும், இதை வந்து கமாண்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த ரெண்டு நபர்களும் தவறான தகவலை பரப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கைது செய்யப்பட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே குவைத்தில் ஒரு கோர்ட்டில் வாதாடக்கூடிய வழக்கறிஞர்கள், அவர்களுக்கே வந்து இந்த ஒரு சூழ்நிலை தான். ஸோ குவைத்தை பொறுத்த வரைக்கும் நாம் எந்த ஒரு கமாண்டும் இந்த மாதிரி வந்து சமூக வலைத்தளங்களில் போடாமல் இருப்பது நல்லது. அப்படி ஏதாவது நீங்கள் போட்டிருந்தீங்கனாலும் அதை டெலீட் பண்ணிடுங்க. அதேமாதிரி வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஒரு தகவல் குவைத் குறித்தோ குவைத்தினுடைய மன்னர், அரசு அரசு அலுவலர்கள் குறித்தோ வருதுன்னா அது சரியா இல்லையான்னு கணிக்காமல் அல்லது அதனுடைய உண்மைத்தன்மை தெரியாமல் எந்த ஒரு நபருக்கும் ஷேரும் பண்ணாதீங்க. அடுத்ததாக குவைத்தினுடைய அம்காரா ஏரியாவில் நம்முடைய ஆசிய நாட்டை சார்ந்த ஒரு நபர் இன்னொரு ஆசிய நாட்டை சார்ந்த ஒரு நபரால் குத்தப்பட்டிருக்காரு, அதாவது கத்தியால். தற்போது அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு. இன்னொரு நபர் அந்த கத்தியால் குத்துனவர் தப்பிச்சு ஓடிட்டார். அவரை தேடிக்கிட்டு இருக்காங்க குவைத்தினுடைய போலீஸ். குவைத்தில் ரெண்டு பேருமே ஒரே ஊரை சார்ந்தவங்க, ஒரே இனத்தை சார்ந்தவங்க. ஏன் இந்த மாதிரியான சண்டைகளில் ஈடுபடுதாங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய போலீஸ் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியை வந்து எழுப்பியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஆபாச படங்கள் பார்ப்பதை தவிர்த்துக்கோங்க. மற்ற மற்ற தவறான செயல்களில் ஈடுபடுவதையும் தவிர்த்துக்கோங்க. வீடியோ பார்க்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.